1 கொரிந்தியர் 1:31, அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் ஆனார். அவரே கிறிஸ்துவே நமக்கு மீட்பும் ஆனார். இந்த மீட்பு, ரெடம்ஷன் என்கிற காரியத்தை நீதி, ஞானம், பரிசுத்தத்தை குறித்து நாம் அதிகம் பேசியிருக்கிறோம். அந்த மீட்பை குறித்து நாம் அதிகம் பேசினதில்லை. ஆகவே அதை குறித்து பேச நான் விரும்புகிறேன். உபாகமம் 15:15 அந்த வார்த்தை Bible இல் முதன்முறையாக அந்த வார்த்தை வருகிறதை பார்க்கிறோம். அடிமைத்தனத்தினின்று நம்மை மீட்டார் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்தினுடைய அடிமைத்தனத்தினின்று நீ எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்ததையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்டு கொண்டதையும் நினைவு கூற கடவாய். அவங்க எகிப்தில் அடிமைகளாக இருந்தாங்க. எகிப்து என்பது இன்றைய புதிய ஏற்பாட்டிலே அது பழைய வாழ்க்கைக்கு ஒரு உருவகமாக இருக்கிறது. பழைய பாவ வாழ்க்கை, உலக வாழ்க்கை, உலகத்தின் பின்னாலே வாழ்ந்த வாழ்க்கை, சுயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்த வாழ்க்கை. ஒரு பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று Jesus சொன்னார். ஆகவே பாவத்துக்கு அடிமையாக வாழ்ந்த வாழ்க்கை அதுதான் எகிப்துக்கு ஒரு ஆவிக்குரிய பொருள். ஆக பாவத்தின் அடிமைத்தனத்தினின்று, இந்த உலகத்தின் அசுத்தங்களிலிருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் நம்மை விடுதலை செய்தார், மீட்டார். மீட்பது என்பது என்னவென்றால், விடுதலை செய்வது என்பது பொதுவான ஒரு விஷயம். மீட்பது என்பது பழைய நிலைக்கு கொண்டு வருவது, அதுதான் மீட்பது. அவர்கள் ஆதியிலிருந்தே அடிமைகளாக இருக்கவில்லை. யோசேப்பு காலத்துக்கு பிறகுதான் அடிமைகள் ஆனார்கள். மனிதனும் சிருஷ்டிக்கப்பட்ட போது அவன் பாவியாக இருக்கவில்லை. பாவமற்றவனாகத்தான் ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்டான். அதன் பிறகு அவன் பாவத்திலே சிக்கி பாவத்துக்கு அடிமையாக மாறி போனான். ஆகவே மீட்பது என்றால் அந்த பழைய நிலைக்கு கொண்டு போவது. ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்ட போது எப்படி இருந்தானோ அந்த நிலைக்கு கொண்டு போவது மீட்பது. ஆண்டவர் எல்லா அடிமைத்தனங்களிலிருந்தும் நம்மை மீட்கிறார். கர்த்தருக்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கும் தான் நீதிக்கும் நாம் அடிமைகளாக இருக்க வேண்டும் என்று வேதத்தில் பார்க்கிறோம்.
மற்ற எந்த அடிமைத்தனமாக இருந்தாலும், கணவனுக்கு கூட அடிமையாகக்கூடாது, மனைவிக்கு கூட அடிமையாகக்கூடாது என்று 1 கொரிந்தியர் 7 சொல்கிறது. எந்த மனிதர்களுக்கும் நீங்கள் அடிமைகள் ஆகக்கூடாதுன்னு நிருபத்தில் பவுல் எழுதுகிறான். எதற்கும் நம்ம அடிமையாகக்கூடாது. எந்த ஒரு காரியத்திற்கும், ஒரு ஸ்தாபனத்திற்கோ, ஒரு ஊழியக்காரனுக்கோ, எதற்குமே நாம் அடிமையாகக்கூடாது. ஆண்டவருக்கும் அவருடைய வார்த்தைக்கும் நீதிக்கும் தான் நாம் அடிமையாக வேண்டும். ரோமர் 6ஆம் அதிகாரத்தினுடைய பிற்பகுதி அதை குறித்து பேசுகிறது. ஆக தவறான அடிமைத்தனங்களிலிருந்து நம்மை அவர் மீட்கிறவராக இருக்கிறார். மீட்பு படை என்றே ஒன்றை வைத்திருக்கிறார்கள். தீயணைப்பு படைக்கு முன்ப பழைய பேர், இப்போது தீயணைப்பு மற்றும் மீட்பு படை, மீட்பு பணிகள் படை என்று அதற்கு பேர் வைத்திருக்கிறார்கள். ரெஸ்கியூ, மீட்பதற்கு என்றே இயற்கை பேரிடர் வரும்போது பூகம்பம், சுனாமி, வெள்ளம், புயல், நிலச்சரிவு இதெல்லாம் வரும்போது மக்களை மீட்பதற்கென்றே ஒரு படை இருக்கிறது தனியாக. அவர் கிறிஸ்து, அவர் நமக்கு மீட்பாக இருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட பிறகும் கூட நம்ம ஏதாவது ஒரு அடிமைத்தனத்தில், அவருக்கு பிரியமில்லாத ஒரு அடிமைத்தனத்திலே போய் விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிலிருந்து அவர் நம்மை மீட்கிறார். மீட்பார் என்கிற வார்த்தை யோபினுடைய புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் அது வருகிறது. இன்னும் சொல்ல போனால் முதல் முதல்ல எழுதப்பட்ட புஸ்தகம் யோபு தான். உபாகமம் பின்னால் எழுதப்பட்டது தான். முதல் முதல்ல நடந்த நிகழ்வு யோபு தான். முதல்ல நடந்த நிகழ்வு, மோசேக்கு முந்தைய காலத்தில் நடந்த நிகழ்வு தான் யோபுவினுடைய வாழ்வு. அதனால என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், யோபு 19:25 என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகின பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன். அந்நிய கண்களை என் கண்களை அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. இங்கே மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார். இது ஆண்டவருடைய வருகையை பற்றி யோபு சொல்கிறான். எதிலிருந்து மீட்கிறார்? இந்த தோல் முதலானவைகள் அழுகின பின்பு, இந்த உடல், இப்போது இருக்கிற இந்த பாவ சரீரம், இப்போது இருக்கிற மரண சரீரம், பலவீனமான சரீரம், இந்த சரீரம் அழுகி போன பின்பு மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், என் கண்களை அவரை காணும். இந்த இப்போது இருக்கிற சரீரம் அழுகி போயிடும். நான் ஆனாலும் இன்னொரு மாம்சத்துல இருந்து, நான் இன்னொரு சரீரத்திலிருந்து அவரை பார்ப்பேன். இந்த கண்கள் அழுகி போயிடும் மரணத்துக்கு பிறகு, ஆனா இன்னொரு கண்கள் மூலமாக அவரை பார்ப்பேன். ஆவிக்குரிய கண்கள் என்று அவன் சொல்லலை, மாம்சம்னே அந்த இடத்துல சொல்றான். அப்ப இந்த சரீரத்திலிருந்து, இந்த மரண சரீரத்திலிருந்து என்னை விடுவிப்பவன் யார் என்று பவுல் ஒரு கேள்வியை எழுப்புகிறான் ரோமர்ல. இப்ப இந்த பாவ சரீரம், மரண சரீரத்திலிருந்து நம்மை மீட்டு நமக்கு ஒரு பாவமில்லாத மரணமில்லாத ஒரு சரீரத்தை கொடுக்கிறார். நம்முடைய சரீரத்தை சரீர மீட்பு என்று அதை ரோமர் 8ஆம் அதிகாரம் பேசுகிறது. சரீர மீட்பு, இந்த பாவ சரீரம், மரண சரீரம், பலவீன சரீரம், முதுமை உள்ள சரீரம், கனவீனம் உள்ள சரீரம், சுத்தமில்லாத நாற்றமுள்ள இந்த சரீரம், வியாதிப்படக்கூடிய இந்த சரீரம், முதுமை அடையக்கூடிய இந்த சரீரம், அந்த நிலையிலிருந்து இந்த சரீரத்தை மீட்டு பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் முதுமையிலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் கனவீனத்திலிருந்தும் இந்த சரீரத்தை மீட்டு ஒரு மகிமையான சரீரம், சாவாமை உள்ள நித்தியமான மகிமை உள்ள பலமுள்ள ஒரு சரீரத்தை அவர் கொடுக்கிறார். அதுதான் சரீர மீட்பு. அதனால அவர் அவருடைய நீதியை நமக்கு தந்திருக்கிறது மட்டுமல்ல, நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது மட்டுமல்ல, நமக்கு ஞானமாக இருந்து நம்மை நடத்துகிறது மட்டுமல்ல, நம்மை இந்த பூமிக்குரிய அடிமைத்தனங்களிலிருந்து மீட்கிறார். நம்முடைய இந்த பூவுலக வாழ்க்கைக்கு பிறகு நம்முடைய சரீரத்தை மீட்டு மரணமில்லாத பாவமில்லாத சரீரமாக மாற்றுகிறார். ஆமென்.